எல்லாருக்கும் வணக்கம். இது தலைமன்னார் கிராமம் ஊர்மனை. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கச்சதீவுக்கு திருவிழாவுக்காண்டி இங்கேருந்து நாளைய திருவிழாவுக்காண்டி இன்னைக்கு முன்னேற்பாடுக்காண்டி செல்லக்கூடிய எங்களோட ஊர் மக்கள் இங்கேருந்து கண்ணாடி படகு மூலம் கிட்டத்தட்ட 60க்கு மேற்பட்ட கண்ணாடி படகுகளையும் 15க்கு மேற்பட்ட டோல படகுகளையும் இங்கேருந்து கச்சதீவை நோக்கி யாத்திரைகள் எங்களோட ஊரை சேர்ந்த ஆட்கள், மற்ற வெளி மாவட்டத்திலிருந்து வந்த ஆட்கள் இங்கே செல்கிறாங்க. வருஷா வருஷம் நாங்கள் குடும்பத்தோடு எங்களோட ஆலய திருவிழா மாதிரி நினைச்சு கொண்டு கச்சதீவு திருவிழாவுக்கு போகிறது வழமை. அங்கே போயிட்டு அப்படி அந்தோனியார் ஆசீர்வாதத்தை பெறுறதும், மற்றது இந்தியாவிலிருந்து வர இந்தியர்களோட பழகுறதும் எங்களுக்கு வருஷா வருஷம் ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை தருது. இது எங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு தர அரசாங்கத்துக்கும், மற்றது இதில் பூரண ஒத்துழைப்பு வழங்குகிற கடற்படை அதிகாரிகளுக்கும் கடற்படை ஊழியர்களுக்கும் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இல்ல, அந்த போனார்ல இப்ப இது ஒரு சொட்டு நேரத்துக்கு தான்.
சார், எந்த பேரை பாத்தியா?
வந்துட்டேன் நாங்க. இந்த பாஸ்பதியை போனாக்கள் வரையிலே.
ரெண்டா பிரிச்சு ஏறுங்க, ரெண்டா பிரிச்சு ஏறுங்க, டக்குனு ஏறுங்க, டக்குனு.
ஹலோ, நல்லா எடுத்துட்டேன். இன்னொரு சின்ன ஆக்கள்கிட்ட எடுக்கணும், அதான் பார்த்துக்கேன்.
கடைசியாக வந்து
அதான்.
10 பேருக்கிட்ட இருக்காங்கண்ணே.
2, 4, 6, 8 பேர் இருக்காங்க.
8 பேரா?
அவங்க 8 பேர் இருக்காங்க. நம்ம
இதே விட்டு இதே ஆட்டம் நமக்கு போயிடனே.
இங்க வாங்க, இங்க வாங்க.